ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம் எல்லாருக்கும். நம்ம இன்றைக்கி இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, நம்மளோட voter I D வந்து ஓட்டு போடுற இடம் வந்து வேறு வார்டில் அல்லது வேறு அட்ரஸில் மாறி இருந்தால் இப்போ வந்து நம்ம வந்து Address சேஞ்ச் அப்படின்னு நம்ம கொடுத்து நம்ம வந்து சேஞ்ச் பண்ணிக்கலாம். அதுக்கு வந்து ஃபார்ம் எயிட்டுன்னு ஒன்று இருக்குது. அதில் வந்து நம்ம வந்து ஆன்லைனில் நம்ம வந்து அப்ளை பண்ணலாம். அதுக்கு வந்து நீங்கள் வந்து என்விஎஸ்பி அப்படிங்கிறத கூகுளில் சர்ச் பண்ணிக்கோங்க. இப்போ வந்து நேஷ்னல் ஓட்டர் சர்வீஸ் போர்ட்டல் அப்படிங்கிற Official website வந்து உங்களுக்கு வரும். அதை நீங்கள் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்படி இல்லைனா நான் டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுத்துருக்கேன், அந்த இதை கிளிக் பண்ணிக்கோங்க. கிளிக் பண்ணவுமே இந்த மாதிரி உங்களுக்கு ஸ்க்ரீன் ஓப்பன் ஆகும். இதில் வந்து right side search in electoral roll அப்படின்ட்டு பார்த்தீங்களா, அந்த இதை நீங்கள் கிளிக் பண்ணணும். இப்போ கிளிக் பண்ணிங்கன்னா நம்மளோட ஓட்டு வந்து எந்த இடத்துல இருக்குது அப்படிங்கிறத நம்ம இதில் வந்து சர்ச் பண்ணி பார்த்துக்கலாம். இதில் வந்து சர்ச் பை இபிஐசின்னு இருக்கு பார்த்தீங்களா, அந்த இதில் வந்து நம்ம போயிட்டு ஃபஸ்ட் எடுத்தோடனே தமிழ் லாங்குவேஜ் செலக்ட் பண்ணணும். செலக்ட் பண்ணிட்டு உங்களோட voter I D number வந்து இதில் வந்து நம்ம அடிக்கணும். அடிச்சுட்டு கீழே வந்து மாநிலம் அப்படின்ட்டு பார்த்தீங்களா சைடில், அந்த இதில் வந்து தமிழ்நாடு அப்படிங்கிறத நம்ம வந்து செலக்ட் பண்ணணும். செலக்ட் பண்ணிவிட்டு கீழே கேப்சா கோட் இருக்கு பார்த்தீங்களா, அந்த இதை நீங்கள் வந்து ஃபுல்லாக கேப்சா கோடு கரெக்டாக அடிச்சுட்டு சர்ச்சுன்னு இருக்கு பார்த்தீங்களா, அந்த இதை நீங்கள் கிளிக் பண்ணிங்கன்னா இப்போ வந்து உங்களோட டீட்டெயில் வந்து கீழே வந்துடும். உங்களோட voter I D, name, அப்பா பேர், அதுக்கப்புறம் வந்து எங்கே வந்து நீங்கள் ஓட்டு போடுற இடம் இருக்குது அப்படிங்கிறதெல்லாம் வந்துடும். அதுக்கப்புறம் ஜாத்தா part serial number, part number எல்லாமே இதில் இருக்கும். இது வந்து நம்ம வந்து பார்த்துக்கலாம். பார்த்துட்டு இது வந்து Address வேறு இடத்துல இருந்தால் நம்ம வந்து Address சேஞ்ச் அப்படிங்கிறத நம்ம ஃபார்ம் எயிட்டில் போய் நம்ம ஃபுல்லாக பண்ணி நம்ம வந்து சேஞ்ச் பண்ணிக்கலாம். நம்ம அந்த Address சேஞ்ச் பண்ணுறதுக்கு ஃபஸ்ட்டு வந்து நம்ம Official website இல் சைன் அப் அப்படிங்கிறத நம்ம வந்து கிளிக் பண்ணி ஃபஸ்ட்டு நம்ம வந்து சைன் அப் பண்ணணும். இதில் வந்து ஃபஸ்ட்டு எடுத்தோன்னே இந்தியன் ரெசிடென்ட் எலெக்டர் அப்படின்ட்டு பார்த்தீங்களா, அந்த இதை செலக்ட் பண்ணிவிட்டு கீழே வந்து உங்களோட ஃபோன் நம்பர் அடிக்கணும். ஃபோன் நம்பர் அடிச்சுட்டு கீழே வந்து கேப்சா கோட் இருக்கு பார்த்தீங்களா, அந்த இதை நீங்கள் கிளிக் பண்ணிவிட்டு கண்டினியூ அப்படிங்கிறத நீங்கள் கொடுக்கணும். இப்போ நீங்கள் கண்டினியூ அப்படின்னு கொடுத்துட்டிங்கன்னா இப்போ வந்து உங்களோட டீட்டெயில் வந்து இதில் கேட்கும். ஃபஸ்ட் எடுத்தோடனே உங்களோட பேர் வந்து ஃபுல் பண்ணிக்கோங்க. அதுலேயே லாஸ்ட் நேம் அப்படின்ட்டு இருக்கு பார்த்தீங்களா, அதில் வந்து உங்களோட அப்பா பேர் வந்து அதில் வந்து அடிச்சுக்கோங்க. அடிச்சுட்டு கீழே வந்து பாஸ்வேர்டு இருக்குது பார்த்தீங்களா, அதில் வந்து பாஸ்வேர்டு வந்து நீங்கள் க்ரியேட் பண்ணி அடிச்சுக்கோங்க. அடிச்சுட்டு கீழே வந்து கன்ஃபார்ம் பாஸ்வேர்டு இருக்குது பார்த்தீங்களா, அது வந்து நீங்கள் பாஸ்வேர்டில் அடிச்சிங்கல்ல அதே வந்து சேம் ரிட்ட ரிப்பீட்டாக வந்து நம்ம வந்து அடிக்கணும். அடிச்சுட்டு கீழே வந்து ரெக்வஸ்ட் ஓடிபி அப்படின்ட்டு பார்த்தீங்களா, அந்த இதை நீங்கள் கிளிக் பண்ணிங்கன்னா இப்போ வந்து உங்கள் ஃபோன் நம்பருக்கு வந்து ஓடிபி வந்து ஜென்ரேட் ஆகி மெசேஜ் வரும். அந்த ஓடிபியை வந்து நம்ம வந்து இதில் வந்து அடிக்கணும்.
இப்போ ஓடிபி வந்துருச்சு. நம்ம வந்து அதில் வந்து என்ட்ரு பண்ணிக்கலாம். என்ட்ரு பண்ணிவிட்டு லாகின் அப்படின்ட்டு பார்த்தீங்களா, அதாவது நீங்கள் வந்து ச சக்ஸஸ்ஃபுல்லி சைன் அப் பண்ணிட்டீங்க. நெக்ஸ்ட்டு வந்து நீங்கள் வந்து பாஸ்வேர்டு கிரியேட் பண்ணணும்ல, ஃபோன் நம்பர் அண்ட் பாஸ்வேர்டு, இதை வச்சு மறுபடியும் நம்ம வந்து லாகின் பண்ணணும். ஓகே, லாகின் பண்ணுறதுக்கு வந்து நீங்கள் வந்து ஃபஸ்ட் எடுத்தோடனே நீங்கள் கொடுத்த ஃபோன் நம்பர் பாஸ்வேர்டு அடிச்சுட்டு கீழே கேப்சா கோட் இருக்கு பார்த்தீங்களா, அந்த இதை கிளிக் பண்ணிவிட்டு நீங்கள் வந்து ரெக்வஸ்ட் ஓடிபி அப்படிங்கிறத நீங்கள் கொடுக்கணும். இப்போ கொடுத்துட்டிங்கன்னா மறுபடியும் உங்கள் ஃபோன் நம்பருக்கு வந்து ஒரு ஓடிபி வரும். அந்த ஓடிபியை வந்து எடுத்து நம்ம வந்து மறுபடியும் இங்கே வந்து டைப் பண்ணணும். ஓகே, ஓடிபி வந்துருச்சு. இப்போ வந்து நம்ம ஓடிபியை டைப் பண்ணிட்டு வெரிஃபை அண்ட் லாகின் இருக்கு பார்த்தீங்களா, அந்த இதை நீங்கள் கிளிக் பண்ணிட்டீங்கன்னா இப்போ வந்து உங்களுக்கு வந்து லாகின் ஆயிரும். உள்ளே வந்து அஃபிஷியல் வெப்சைட்டில் நீங்கள் வந்து லாகின் பண்ணிடலாம். இப்போ இதில் நீங்கள் வந்து ஷிஃப்டிங் ஆஃப் ரெசிடென்ஸ் அப்படின்னு கரெக்ஷன் அப்படின்னு இருக்கு பார்த்தீங்களா, ஃபார்ம் எயிட், அந்த இதை நீங்கள் கிளிக் பண்ணணும். கிளிக் பண்ணுமே இப்போ இந்த மாதிரி வரும். இதில் வந்து செல்ஃபாக இல்லை அதர்ஸான்னு வரும். நம்ம வந்து செல்ஃப் செலக்ட் பண்ணிக்கலாம். செலக்ட் பண்ணிவிட்டு உங்களோட நம்பர் வந்து அதில் டைப் பண்ணிவிட்டு சப்மிட் அப்படின்னு கீழே இருக்கு பார்த்தீங்களா, அந்த இதை நீங்கள் கொடுத்தீங்கன்னா உள்ளே வந்து இப்போ என்ட்ரு ஆயிரும். இப்போ வந்து உங்களோட டீட்டெயிலாக வரும். அதில் கரெக்டாக இருக்கான்னு பார்த்துட்டு உள்ளே ஓகேன்னு கொடுத்துருங்க. உள்ளே ஓகேன்னு போனோமே நம்ம வந்து ஃபஸ்ட்டு எடுத்தோன்னே இதில் வந்து எந்த ஆப்ஷன் வந்து நம்ம செலக்ட் பண்ணலாம்னா ஷிஃப்டிங் ஆஃப் ரெசிடென்ஸ் அப்படின்ட்டு பார்த்தீங்களா, அந்த இதை நீங்கள் செலக்ட் பண்ணிக்கோங்க. செலக்ட் பண்ணிவிட்டு வித்தின் அசம்பிளி அப்படிங்கிற, அதாவது நம்ம அசம்பிளிக்குள்ளேயே சேஞ்ச் ஆயிருந்தால் நம்ம வித்தின் அசம்பிளின்னு கொடுத்துக்கலாம். அப்படி இல்லைன்னா அதர் தென் அசம்பிளி அப்படிங்கிறத நம்ம கொடுத்துக்கலாம். கொடுத்துட்டு கீழே வந்து நெக்ஸ்ட்டுன்ற ஒரு பட்டன் இருக்கு பார்த்தீங்களா, அந்த இதை நீங்கள் கிளிக் பண்ணிக்கோங்க. கிளிக் பண்ணிவிட்டு ஃபஸ்ட் எடுத்தோடனே உங்களோட ஆதார் டீட்டெயில் வந்து அடிக்கணும். ஃபஸ்ட் எடுத்தோடனே உங்களோட ஆதார் நம்பர் வந்து இதில் வந்து டைப் பண்ணணும். டைப் பண்ணிவிட்டு கீழே வந்து மொபைல் நம்பர் கொடுக்கணும். நம்ம வந்து செல்ஃப் மொபைல் நம்பர் வந்து இதில் அடிச்சுக்கலாம். அதுக்கப்புறம் வந்து கீழே வந்து இமெயில் ஐடி இருக்குது, அதுவும் நம்ம வந்து கொடுத்துக்கலாம். இப்போ மொபைல் நம்பர் அடித்தாச்சு. கீழே வந்து இமெயில் ஐடி இருக்குது. இமெயில் ஐடி நம்ம வந்து ஆப்ஷன் தான் அது கொடுத்துக்கலாம். கீழே வந்து இப்போ வந்து அப்ளிக் அப்ளிகேஷன் ஆஃப், அதாவது இப்போ நம்ம மாறின அட்ரஸ் வந்து இதில் வந்து நம்ம வந்து அடிக்கணும். ஃபஸ்ட் எடுத்தோடனே டோர் நம்பர், நெக்ஸ்ட்டு வந்து நம்மளோட ஸ்ட்ரீட் என்ன அப்படிங்கிறத நம்ம அடிக்கணும். அடிச்சுட்டு இப்போ நீங்கள் அடிச்சிங்கன்னா கீழே தமிழில் வரும். தமிழில் வந்து ஓரளவுக்கு தான் கரெக்டாக வரும். நம்ம வந்து மறுபடியும் அந்த ரைட் சைடு வந்து ஒரு சின்ன பாக்ஸ் மாதிரி இருக்கு பார்த்தீங்களா, அந்த இதை நீங்கள் கிளிக் பண்ணிங்கன்னா தமிழ் பாக்ஸ் வந்து உங்களுக்கு ஓப்பன் ஆகும். இதில் வந்து நம்ம கரெக்ஷன் பண்ணி தமிழில் வந்து கரெக்டாக நம்ம வந்து பார்த்து அடிச்சுக்கலாம். அடிச்சுட்டு நீங்கள் ஓகே கொடுத்தீங்கன்னா அந்த பாக்ஸ் க்ளோஸ் ஆயிரும். நெக்ஸ்ட்டு வந்து டவுன் வில்லேஜ், அதாவது நம்ம வந்து எந்த ஏரியா அப்படிங்கிறது இதில் வந்து நம்ம அடிக்கணும். அடிச்சுட்டு நம்மளோட பஞ்சாயத்து என்ன, எந்த பஞ்சாயத்து அப்படிங்கிறத நம்ம வந்து அடிக்கணும்.
அடிச்சுட்டு சேம் அதே மாதிரி கீழே இதுக்கும் தமிழில் வரும். அந்த பாக்ஸை ஓப்பன் பண்ணி நம்ம வந்து தமிழில் தெளிவாக வந்து நம்ம வந்து அடிச்சுக்கலாம். ஓகே, இப்போ வந்து தமிழில் நான் அதே மாதிரி சேமாக வந்து பாக்ஸை ஓப்பன் பண்ணி நம்மளோட அட்ரஸை வந்து தெளிவாக இதில் வந்து அடிச்சுக்கலாம். அடித்தாச்சு. ஓ ஓகே, நெக்ஸ்ட் வந்து போஸ்ட் ஆஃபீஸ், நம்மளோட போஸ்ட் ஆஃபீஸ் எங்கே இருக்குது அப்படிங்கிறத நம்ம வந்து இதில் டைப் பண்ணணும். டைப் பண்ணிவிட்டு கீழே வந்து அதே மாதிரி சேம் தமிழில் வந்து அடிச்சுக்கணும். ஓகே, நெக்ஸ்ட்டு வந்து நம்மளோட பின்கோடு வந்து அடிக்கணும். அப்புறம் வந்து நம்மளோட டிஸ்ட்ரிக்கு, அதுக்கப்புறம் வந்து தாலுக் தாலுக் நம்ம வந்து எந்த தாலுக்கில் இருக்கிறோம் அப்படிங்கிறத வந்து இதில் வந்து நம்ம டைப் பண்ணணும். டைப் பண்ணிவிட்டு கீழே நம்மளோட டிஸ்ட்ரிக்கு வந்துடும். ஆ தமிழ்நாடு வந்து ஆட்டோமேட்டிக்காக வந்துடும். நெக்ஸ்ட் வந்து கீழே வந்து டாக்குமெண்ட்டு டாக்குமெண்ட் அதாவது நம்ம வந்து எந்த டாக்குமெண்ட் வந்து இதுக்கு வந்து ப்ரூஃபாக வந்து எதாவது டாக்குமெண்ட் வந்து அட்டாச் பண்ணணும். ஆதார் கார்டு, அப்படி இல்லைனா வந்து வாட்டர் பில், எலக்ட்ரிசிட்டி பில், இந்த மாதிரி ஏதாவது இருந்தால் நம்ம அட்டாச் பண்ணலாம். அட்டாச் செலக்ட் பண்ணிவிட்டு நம்மளோட அதோட வந்து ஸ்கேன் பண்ணி பிடிஎஃபாக மாற்றி வச்சுக்கோங்க. அந்த இதை வந்து நம்ம செலக்ட் பண்ணி இதில் வந்து அட்டாச் பண்ணணும். இப்போ இந்த மாதிரி நீங்கள் உள்ளே போய் அட்டாச் பண்ணணும். அட்டாச் பண்ணிவிட்டு கீழே நெக்ஸ்ட்டு அப்படிங்கிறத வந்துட்டிங்கன்னா கீழே வந்து டேட் வரும். டேட்டுக்கு பக்கத்தில் வந்து பிளேஸ் வரும். பிளேஸ் வந்து நம்ம எந்த பிளேஸ்லேருந்து போடுறோமோ அந்த பிளேஸ் வந்து நம்ம அடிச்சுக்கணும். அடிச்சுட்டு கீழே வந்து கேப்சா கோடு வரும். அந்த கேப்சா கோடை அடிச்சுட்டு ப்ரீவியூ அண்டு சப்மிட் அப்படின்னு ஒரு பட்டன் இருக்கும் பார்த்தீங்களா, அந்த இதை நீங்கள் கிளிக் பண்ணணும். இப்போ கேப்சா கோடு தப்பாக இருக்கிறனால உள்ளே போக மாட்டேங்குது. மறுபடியும் வந்து கேப்சா கோடு கரெக்டாக அடிச்சுட்டு நம்ம ப்ரீவியூ அண்டு சப்மிட் வந்து கொடுப்போம். இப்போ நீங்கள் கொடுத்தோமே இப்போ இந்த மாதிரி உங்களுக்கு ஃபார்ம் எயிட் வந்து உங்களுக்கு வந்து ப்ரீவியூ ஆகும். அதில் வந்து உங்களோட ஃபோன் நம்பர், ஆதார் நம்பர், உங்களோட Address எல்லாமே கரெக்டாக இருக்கா, இப்போ நீங்கள் சேஞ்ச் பண்ண Address எல்லாமே கரெக்டாக இருக்கான்னு ஒரு இடம் பார்த்துக்குங்க. பார்த்துட்டு இந்த ஃபார்மில் வந்து கரெக்டாக இருக்கான்னு பார்க்கணும். பார்த்துட்டு கீழே வந்தீங்கன்னா கீழே வந்து சப்மிட் அப்படின்னு இருக்கு பார்த்தீங்களா, அந்த இதை வந்து நீங்கள் கொடுக்கணும். இப்போ நீங்கள் சப்மிட் பண்ணிட்டீங்கன்னா இப்போ வந்து உங்களுக்கு வந்து அக்னாலஜ்மெண்ட் நம்பர் வந்து ஜென்ரேட் ஆகி உங்களுக்கு வந்து ஒரு ரிசிப்ட் மாதிரி வரும். அந்த இதை நீங்கள் வந்து டவுன்லோட் பண்ணி இப்போ இந்த ஃபார்ம் எயிட்டுன்னு இருக்கும், அந்த டவுன்லோட் பண்ணி அதை வந்து நீங்கள் இப்போ வந்து ஓப்பன் பண்ணி பிரிண்ட் எடுத்து வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட்டு வந்து நம்ம வந்து ஸ்டேட்டஸ் பார்க்குறப்ப அந்த நம்பரை போட்டு நம்ம வந்து ஸ்டேட்டஸ் பார்த்துக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம வந்து Address சேஞ்ச் பண்ணுறதுக்கு எப்படி அப்படிங்கிறது ப்ரொசீஜர் ஆன்லைன் மூலயமா பார்க்குறது அப்படிங்கிறத நம்ம பார்த்துட்டோம். இதான் வந்து அந்த ஃபார்ம் எயிட். இது வந்து நீங்கள் பிரிண்ட் எடுத்து வச்சுக்கோங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். மீண்டும் வேற ஒரு வீடியோவில் பார்க்கலாம். Okay, bye.